வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போவது குமரன் விளையாட்டுக் கழகம் கனடா கிளை நடாத்திய நாற்பத்தி ஓராவது ஒன்றுகூடல். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
அந்த சின்னவர்கள் அங்கால தள்ளி விடாத, அங்கால தள்ளி விடு, அங்கால தள்ளி விடு, அங்கால தள்ளி விடு. ஓ ஓ அந்த கதை அந்த கதிரை இல்லை, அந்த கதிரையில் இல்ல கதிரை. அப்ப இங்க
நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
இல்ல சும்மா எல்லாருக்கும் அஞ்சு நேரம் சுத்துனீங்க.
சரியா, no chance.
உண்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
ஓகே, இதுக்குள்ள வெங்காயம், பச்சை முட்டை, தேசிக்காய், தக்காளிக்காய்,
ஓகே,
சொல்லுங்க, எப்படி இந்த ஒன்று கூடல் இன்றைய ஒன்று கூடல் எப்படி போய்கொண்டு?
இன்றைய நல்ல சிறப்பாக நடந்தது.
ஆ
எங்களோட ஊர் கோண்டாவில் கோண்டாவில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்ல சாப்பாடுகள், இறைச்சி, மரக்கறிகள் என்று சமையல் செய்து எங்களோட மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்ல சிறப்பாக எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்தி எங்களை போல ஆட்களுக்கு நல்ல மன நிறைவாக நல்ல சந்தோஷமாக நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
இப்பவும் இப்பவும் விளையாட்டுகள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் கணவீர உங்களோட ஊராக்களை இங்கே சந்திச்சிருப்பீங்க.
ஓ, நிறைய நிறைய எங்களை பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகள் எல்லாரையும் சந்தித்தோம்.
ஆ
எல்லாரும் வந்து வந்து கதைச்சிச்சினோம்.
ஆ சந்தோஷம்.
அப்படி ஓ சந்தோஷமா மன நிறைவாக இருக்குது.
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே.
குட்டிகளுக்கு நடக்குது. ஏற்கனவே கேர்ள்ஸ் மீட் பண்ணிட்டான். இது பாய்ஸுக்காக நடந்துட்டு இருக்கு போக விளையாடு.
ஆ
ஆனா போன முறை லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஒரு பாய்ஸ் வந்து ஆறு கிலோ அடிச்சு போறான்.
ஆ
அதுக்காக இந்த முறை வடிவால இறுக்கியெல்லாம் கட்டிக்கணும் போய்கிட்டு இருக்கோம். விளங்கினாலோ? இந்த முறை ஒரு அடிக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க.
ஓகே, பாப்போம் ஆ ஆ.
ஆ.
Okay, next next.
வணக்கம். நாங்கள் ரெண்டு நாற்பத்தோராவது ஆண்டாக குமரன் விளையாட்டுக் கழகம் கோண்டால் ராமகிருஷ்ணா பாடசாலை மற்றும் கோண்டால் மக்கள் அனைவரையும் இணை ஒன்றிணைத்து ஒன்று கூட ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது தொடர்ந்து இங்கே குமரன் விளையாட்டுக் கழகத்தினர் கனடாவில் இருப்பவர்கள் அது நல்ல முறையில் ஒழுங்குபடுத்துகிறார். நான் ஆஸ்திரேலியா சிட்னியிலேருந்து வந்திருக்கின்றேன். இங்கே இவர்கள் தொடர்ந்து இதை நடத்த வேண்டும். இந்த மக்கள் எல்லோரையும் ஒன்று ஒன்றுபடுத்தி இந்த நிகழ்வுகளை எங்களுடைய எதிர்காலத்துக்கு கடத்த வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். வேலும் மயிலு எங்களுடைய நீண்டகால உறுப்பினர், ஃபவுண்டர், நீண்டகால உறுப்பினர், மிகவும் ஒரு விளையாட்டு வீரர், தடகள வீரர். வேலும் மேலும் சொல்லுங்க குமரன் விளையாட்டு கழகத்தை பற்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் குமரன் விளையாட்டு கழகத்தை பற்றி கோண்டாவில் என்றாலே குமரன், அந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த கோண்டாவில் கிழக்குல இருந்து இவ்வளவு மக்கள் இங்கே ச- வந்து சமூகம் அளிக்கிறது எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷம். அதே மாதிரி ஆஹ் எல்லோரும் ஆளையாளை சந்தித்து இதில் கதைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஒன்று கூடலாக நாங்கள் வருஷம் வருஷம் இதை நடத்துகின்றோம். ஆஹ் எங்களுடைய கோண்டாவிலை தாண்டி ஆஹ் இப்போது இப்ப நாங்கள் வீடு கட்டுற திட்டத்தில் இருக்கிறோம். ஆஹ் ஏற்கனவே இருபது முப்பத்தி நாலாவது வீடு கட்டி முடித்தாச்சு. ஆஹ் இன்னும் அறுபது வீடு வரையில எங்களுக்கு கட்டுறதுக்கு பேர்கள் தந்திருக்கிறார்கள். ஆஹ் தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். ஆஹ் இன்று எங்களுக்கு கோண்டாவில் இருந்து சுந்தரலிங்கம் அவர்கள், திருவாளர் சுந்தரலிங்கம் அவர்கள் பிரதம விருந்தினராக இங்கு கலந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அவர் வந்தபடியே அவருடைய ஆஹ் சிநேகிதர்கள் கன பேர் இங்கே வந்து சமூகம் அளிக்கிறது, அது என்ன ஒரு சிறப்பு. ஆஹ் இங்க எல்லாரும் வந்ததுக்கு எங்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
ஓ அதான் அவர் தொடர்ந்து அந்த அவர் சொன்ன மாதிரி நிறைய சமூக தொண்டுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது இந்த குமரன் விளையாட்டுக் கழகம் கடந்த பல வருடங்களாக செய்தார்கள். தொடர்ந்து அதை செய்வார்கள். நாங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஸோ அதை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்வோம். மேலும் குமரன் என்பவர் ஒரு எங்களுடைய நண்பர். ஒரு தண்டவாளத்தை கடக்கும்போது அவர் கொழும்பு வெள்ளவத்தில் அகால மரணம் அடைந்தவர். ஸோ அவருடைய ஞாபகமாக தான் நாங்கள் குமரன் விளையாட்டுக் கழகத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். கோண்டால குமரன் விளையாட்டு கழகத்துக்கு எங்களுக்கு ஒரு வாசி சாலையம் இருக்கின்றது. அதே போல் கோண்டால இன்னும் ஒரு வாசி சாலையம் அங்கே இருக்கின்றது. ஸோ கோண்டால் மக்கள் எல்லோரும் நாங்கள் இன்றைக்கு ஒரு குடையின் கீழே அணிதிரண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்காக தொடர்ந்தும் அணிதிரள்வோம்.
தங்கச்சி தங்கச்சி எல்லாரும் மிஞ்சால வாங்க, லைனோட கெஞ்சால வாங்க. ராசன் அந்த அந்த முதலே ஓகே சரியா உமா? ஓகே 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 தம்பி தம்பி டேய் இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க. ஓகே தம்பி, நீங்க தம்பி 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 நீங்க ஓடுறீங்களா? அது அதுக்கு ஓகே, அண்ணா. ஓகே, லிசன் பண்ணுங்க. Okay, first, second, okay, இந்த புள்ள இந்த புள்ள தேர்ட். ஓகே, இந்த புள்ள செகண்ட், இந்த புள்ள second. Okay, good job. Okay, over fifteen, fifteen வாங்க, ஓவர் ஃபிஃப்டீன். தள்ளுங்க தள்ளுங்க, மூவ் பண்ணுங்க, டைம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஓவர் ஃபிஃப்டீன், ஏழு round, seven round. Okay, over fifteen. Okay பிள்ளை, ஓகே, தள்ளுங்க தள்ளுங்க. இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம்
Rachel, Rachel.
Okay, யா, இதுல வச்சு விடுங்க. அந்த பிள்ளை ப்ளீஸ் எல்லாரும் உள்ளுக்கு வாங்க. பத்து நாள் கிஃப்ட் கார்டு, அதுல இருந்து முப்பது ரூபா குறைச்சி இருபது இருபது டாலர். ரெண்டாவது பிரைஸ் டிம் ஹோர்டன்ஸ் நூறு டாலர், அதுல கொஞ்சம் குறைவு, எண்பத்தஞ்சு டாலர் குறைவு. மூன்றாவது பிரைஸ் அதுக்கும் டிம் ஹோர்டன் தான், ஐம்பது டாலர், அது கொஞ்சம் காசுலாம் குறைவு, நாற்பது குறைச்சு பத்து டாலர். பத்து, பதினைந்து, இருபது. சரிதான்.
First second third. ஒரு குடும்பத்துல ரெண்டு ஃபர்ஸ்ட் எடுத்தா அது ஒன்று எனக்கு வரும். ஓகே, செங்கலே குமரன் விளையாட்டு கழகம் கனடாவிலே உருவாக்கப்பட்டு ஒரு பழைய கழகத்திலே நாற்பத்தொரு ஆண்டுகள் நிறைவு செய்வதென்றால் அது குமரன் விளையாட்டு கழகம் தான். அது தாயகத்திலே எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே உருவாக்கப்பட்டு தொடர்ந்து புலம்பெயர்ந்த கோண்டாவில் மக்கள் கனடாவுக்கு வந்து கனடாவிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று நாற்பத்தி ஒரு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்றது. கனடாவிலே இருக்கின்ற ஒரு ஊர்ச்சங்க விளையாட்டு கழகம் என்றால் குமரன் விளையாட்டு கழகம் தான். அது மூத்த கழகம். குமரன் விளையாட்டு கழகம் தனியே கனடாவிலே ஒவ்வொரு வருடமும் மூன்று நிகழ்வுகள் மேற்கொள்வோம். ரீச்மன்கள் பிள்ளையார் கோயிலிலே ஏழாம் திருவிழா, இரண்டாவதாக வழிக்கள விருந்தம் விளையாட்டுப் போட்டியும், மூன்றாவது குமரன் இரவு டிசம்பர் மாதம் இரண்டாவது கிழமைகளிலே மேற்கொள்வோம். தாயகத்திலே தொடர்ந்து எங்களுடைய வேலை திட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். தாயகத்திலே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ஆக்கிரமிப்பின் போது இங்கிருந்து நாம் இரண்டு லொரிகளிலே கொழும்பிலிருந்து தா யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு லொரிகளிலே உணவுப் பொருட்களை அனுப்பியிருந்தோம். ஆகவே கனகே கனடா மாத்திரமன்றி தாயகத்துக்கும் எங்களுடைய சேவைகளை இடம்பெற்று வருகின்றது. அது மாத்திரமன்றி எமது தாய்க்களமான குமரன் விளையாட்டுக் கழகம் மற்றும் ராமகிருஷ்ண மகா வித்தியாலயத்துக்கு கூட ஒரு தொகை வைப்பிலிட்டு அதிலிருந்து போகின்ற வட்டி மூலம்தான் அந்த ராமகிருஷ்ணாலய எங்களுடைய விளையாட்டு போட்டியும் எங்களுடைய விளையாட்டுக் கழகத்திலே அங்கிருக்கின்ற சஞ்சிகைகள் வைப்பதற்கு அது உதவியாக இருக்கின்றது. அது மாத்திரமன்றி தாயகத்தில் போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த பொழுது தாயகத்திலிருந்து கேட்டுக்கொண்டதற்கு அமைக இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிகளிலே ஒரு லட்சம் சேர்க்கின்ற பணியை மேற்கொண்டிருந்தோம். அந்த ஒரு லட்சம் சேர்க்கின்ற பணியிலே படிப்படியாக எங்கள் நிதி கொடுக்கப்பட்டது. பின்பு இறுதியிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டுக்கு பின்பு தாயகத்திலே என்ன நடந்தது என்பது தெரியும். ஆகவே ஒரு லட்ச நிதி என்பது முழுமையாக அங்கு சென்றடையாமல் அத்தோடு அந்த நிதி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கோயில்களாக விளங்குவது நாகபூஷணி அம்மன் ஆலயம் மற்றும் சந்தி பிள்ளையார் மற்றும் பழனி ஆண்டவர் மற்றும் ஆசிமட அரசடி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயங்களிலே நாகபூஷணி அம்மனுக்கு கூட ஒரு பெருந்தொகையான நிதியினை வழங்கியிருந்தோம். அது மாத்திரமன்றி பழனி ஆண்டவர் ஆலயத்துக்கு கூட ஒரு பெரும் நிதியை வழங்கியிருந்தோம். இப்பொழுது ஆசிமட அரசடி பிள்ளையார் ஆலயம் அது வரலாற்றிலே அது ஒரு தான் தோன்றீஸ்வரர் ஆலயம். அந்த தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்திற்கு அந்த நிர்வாகம் செம்மையாக இடம்பெறுவதற்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக எல்லோருமாக பேசி ஒரு கோடி இலங்கை பணத்தை அங்கு வைப்பிலிட்டு அதிலிருந்து பெறுகின்ற வட்டியினூடாக அந்த நிர்வாகத்தை சேர்ப்பதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதிலே முதல் பகுதி தாயகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அந்த விவரங்களை கூட சுந்தரலிங்கம் அண்ணா அவர்கள் கூறுவார். அது மாத்திரமன்றி இவைகளை தாண்டி எமது கிராமத்தை தாண்டி கிராமத்தை தாண்டிய வடக்கு கிழக்கிலே இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலர் இருக்கின்றார்கள். அதிலே பலருக்கான எங்களுடைய வீடமைப்பு திட்டம் அமைந்திருந்தது. அந்த வீடமைப்பு திட்டம் நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது இருபத்தைந்து வீடுகள் அமைப்பதாக உத்தேசித்திருந்தோம். ஆனால் உங்கள் எல்லோருடைய ஆதரவினூடாக வடக்கு கிழக்கு உங்களுடைய துயர் துடைக்கும் முகமாக முப்பத்தி நான்கு வீடுகளை கட்டி கொடுத்த ஒரே கழகம் குமரன் விளையாட்டு கழகம் தான். தொடர்ந்து நாம் இங்கு எமது நிகழ்வுகள் மாத்திரம் இங்கு நாங்கள் மேற்கொள்ளாமல் தாயக உறவுகளுக்கும் எங்களுடைய துயர் துடைக்கின்ற வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம்.
உண்மையிலேயே குமரன் விளையாட்டுக் கழகம் கோண்டாவில் மட்டுமல்ல, கனடாவில் இருந்து கொண்டு கோண்டாவில் மக்களுக்கும் இலங்கையிலே இருக்கின்ற வேறு கஷ்டப்பட்ட பல மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து வருவது எல்லோரும் அறிந்த விடயம்.
ஜதீஷா மூன்றாவது இடம். ஜதீஷா நேரத்தை கருத்தில் கொண்டு வேலைக்கு வந்தா நல்லா இருக்கும். ஜதீஷா. இரண்டாவது இடம் அகானா. அகானா இரண்டாவது இடம் அகானா. அகானா. முதலாவது இடம் மாயா. முதலாவது இடம் மாயா. முதலாவது இடம் மாயா. ஒன்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் மூன்றாவது இடம் வாகை. இரண்டாவது இடம் ரிஷ்விகா. இரண்டாவது இடம் ரிஷ்விகா. முதலாவது இடம் அக்ஷிகா. ஒன்பது வயதுக்குட்பட்ட.
வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel.